அனைவருக்கும் வணக்கம் லஜிதர் தலைவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவருடைய நேற்று தையீட்டியில் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள் ஒரு எங்க பெரும் பிரச்சனை நடந்திருக்கின்றது நாங்கள் அந்த நில உரிமையாளருடன் முதல்லையே தொடர்பு கொண்டிருந்த வேலை எங்களுக்கு அவர் தெரிவித்திருந்த கருத்தாவது அதாவது கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் அளவு விகாரை அமைப்பதற்காக அங்கே மக்களுடைய தனியார் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அது மட்டும் இல்லாமல் இன்னும் நாற்பது ஏக்கர்கள் எடுத்த அளவில் அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னும் நிறைய ரீதியான கட்டுமானங்கள் பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்படுவதற்கான திட்டமிடல் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம் இதிலிருந்து நாங்கள் என்ன விடயத்தினை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வடகிழக்கு வாழ்ந்த மக்கள் நீங்கள் ஏருக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தினாலும் சரி நீங்க வந்து ரெண்டு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் ஒன்று வந்து சிங்கள பௌத்தமயமாக்கல் சிங்களைசேஷன் அண்ட் குடிசைசேஷன் அடுத்தது வந்து புலனாய்வுடைய பின்தொடர்கை இது மட்டும் தவறாது தொடர்ச்சியாக யாருக்கு பின்னுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் யாருடைய ஆட்சியிலேயுமே நடந்து கொண்டிருக்கும் இந்த மக்களை இந்த அரசாங்கம் முற்றுமுழுதாக ஏமாற்றி விட்டது என்றே நாங்கள் பார்க்கின்றோம் நேற்றைய சம்பவத்திலே ஐந்து பேர் ஒரு மதகுருமார் உள்ளடங்களாக ஐந்து பேர் கை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இது தொடர்பில் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையும்

நேற்று தையட்டியில் வந்து நடந்த பிரச்சனை வந்து எப்படி போனேன் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக பார்க்கணும் என்னடா நீங்கள் ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்கிறேன்டா இவன் எனக்கு ஹிஸ்ட்ரி என்ன எங்களுக்கு முன்னால் என்னென்ன செஞ்சுக்கணுமன்ற எங்களோட மக்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும் எடுத்தாம் போக்கில் போகக்கூடாது தெளிவாக சொல்லணும்னா இந்த தமிழ் தேசியம் ரீதியாக நாங்கள் எங்கள கட்சிகள்கிட்ட எங்களுக்கு பயங்கரமான விமர்சனங்கள் இருக்குது பல்கலைக்கழக மாணவர் முக்கியத்துக்கு இருக்கின்ற விமர்சனங்கள் மாதிரி யாருக்குமே இல்லை எல்லா தமிழ் தேசிய கட்சிகளிடத்திலும் குறைந்தளவான மக்கள் ஏன் கலந்து கொண்டிருந்தார்கள் என்றால் கடந்த கால இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய செயற்பாடுகள் எங்களுக்கு பல வாரியான விமர்சனங்கள் இருக்கு ஆனா என்னதான் விமர்சனம் இருந்தாலும் அது எங்க பங்காளிச்சாங்க நாங்க பார்த்துக்கொண்டோம் சரியா ஆனால் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை நீங்கள் அரச பயங்கரவாதத்தால் தடுக்கின்றீர்கள் என்றால் காட்டுமிராண்டித்தனமாக அவர்களை கைது என்றால் உங்களுக்கு அதிகாரம் வந்தது இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒற்றை ஆட்சி அதிகாரம் தான் நாட்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும் இதுவே ஒரு பௌத்த பிக்கு ஒருவர் தமிழ் மக்களை துண்டமாக வெட்டி கொள்வேன் என்றார் ஆனால் இதே அளவுக்கு அங்கு சட்டம் வேலை செய்தார் என்று கேட்டால் இல்லை இங்கே சிங்கள மக்களுக்கு ஒரு நியாயமும் பௌத்த துறவைகளுக்கு ஒரு நியாயமும் தமிழ் மக்களுக்கு வேறொரு நியாயமும் கிடைக்கிற முறையில் தான் இன்றைய இலங்கையினுடைய ஒற்றையாட்சி இருக்கின்றது மிக தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் ஏன் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் சிவில் சமூக மையங்கள் எதற்காக இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை எதிர்க்கின்றோம் என்றால் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த தமிழ் மக்களுக்கு நியாயம் இல்லை என்று சொல்கின்றோம் என்றால் அது சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்கு அடிபணிந்து கிடைப்பதால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்க்கின்றோம் நாங்கள் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கதிரையையும் நீங்கள் தாராளமாக அவர்களிடமே கையெழுத்தி விடுங்கள் ஒரு பிக்குவை அமர்த்தி விட்டு அப்படி இருந்து விடுங்கள் அது மட்டும் இல்ல நாங்க தெளிவாக இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இந்த வடகிழக்கு மாகாணத்தில இருந்து தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எம்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க என்ன செஞ்சு கொண்டு இருக்கீங்க உங்களை என்னத்துக்காக மக்கள் அனுப்பிடுறாங்க இந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து கதைப்பீங்க என்றுதான் உங்களை நம்பி அனுப்பிடுறாங்க நீங்கள் இதுவரைக்கும் அவங்களை அரசியல் தீர்வு குறித்து ஏதாவது வாய் திறந்திருக்கீங்களா இந்த பிரச்சனை நீங்கள் என்ன நிலைப்பாடு என்று தயவு செஞ்சு நாங்கள் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக அரசாங்கம் செய்யப்பட்டது சொல்லிவிட்டு பதவி விலகுங்கள் உங்களை மக்கள் போற்றுவார் உங்களால் எந்த எதுவுமே ஏழா இல்லாம என்றால் நீங்கள் இறுதியாக அதைத்தான் வேண்டும் நீங்கள் அதை கூட செய்ய மாட்டீங்க மண்ணேல போய் ஓட்டு ஓடி கொண்டிருக்கீங்க அதுக்கு அவங்களுக்கு பதவி இருந்தாங்க உங்களுக்கு உங்களை நம்பி வாக்களித்ததுக்கு இன்றைக்கு ஐநாவில உங்களுடைய இன பிரச்சனை வந்து முன்னடிக்கப்பட்டு விட்டது ஏனென்றால் இன்றைக்கு அநேகமான பெருமையான மக்கள் வந்து ஒரு பேரினவாத சக்திக்கு அரசாங்கத்துக்கு வாக்களித்து விட்டார்கள் என்று எங்களுடைய நீத்து போகின்ற அளவுக்கு நகர்ந்து இருக்கின்றது என்றால் அரசு மக்களுடைய வாக்களை தொடர்ச்சியாக இது தொடர்பாக எங்களுடைய மக்கள் மனதில் எந்த விதமான புரிதலமற்ற ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கி எடுத்திருக்கோம் இதே விட மிக தெளிவா சொல்லணுமே என்றால் இன்றைக்கு அமெரிக்கா அணிங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் அங்க டிக்டாக் தட பண்ணிட்டார் ஏனென்றால் அங்க முட்டாள்தனமான அறிவு தெளிவற்ற ஒரு அரசியல் தெளிவெற்று ஒரு சிந்தனை தெளிவற்று ஒரு இளைஞர்கள் யுவதிகள் உருவாகின்றார்கள் என்று சொல்லி தடை விட்டார்கள் ஆனா ஏனென்றால் தங்களுடைய அப்படி தெரிவு செய்யப்பட்ட அந்த இளைஞர்களின் யுவதிகளும் பிறகு யாரை தெரிவு செய்வார்கள் என்றால் ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு தலைமையை தெரிவு செய்வார்கள் என்று சொல்லி அவர்கள் தடை செய்து விட்டார்கள் ஆனால் இன்றைக்கு எங்களுடைய இளம் சமுதாயத்தை எடுத்து பாருங்கள் அந்த தையிடலேந்து போராடுறாங்களே அவங்க எங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு ஆனா அவங்களை யாருக்கு அனுப்பி போறாடுறாங்க

தெளிவா சொல்ல வேண்டிய விஷயம் என்றால் நேற்றைக்கு தையிட்டுக்கு போன தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பாராளுமன்ற நிறைய பேர் சொல்றேன்

குடி பெரும்பான்மையை இந்த வடகிழக்குல வந்து குறைக்கணும் என்ற ரீதியில வந்து திட்டமிட கொண்டு கையீட்டிலே எத்தனை சிங்கள மக்கள் இருக்காங்க எதற்காக இவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கரங்க தமிழ் மக்கள் இந்த காணிகளை நீங்க ஆக்கிரமிப்பு அந்த மக்கள் என்ன செய்வாங்க அவங்க சின்ன வயசுல இருந்து உருண்டு விரண்டு வளர்ந்த அந்த பூமியில இங்க நிறைய பேர்ல குமன் போடுறார்கள் பேஸ்புக் யூடியூப்ல வந்து கீழே வந்து குமன் போடுறாங்க ஒரு விஷயத்த தெரிஞ்சு விடுவாங்க நாங்கள் போராடுறது வந்து எங்களுக்கு அணி மட்டும் இல்லை இன்றைக்கு பல்கலைக்கழக மையத்தில் நான் இருக்கேன் நாளைக்கு மறந்து போயிடும் நாங்கள் போராடுறது வந்து தொடர்ச்சியான தமிழ் மக்களுடைய நிலை இது எல்லா நடக்கும் நீங்கள் இந்த விஷயம் நடக்குது தண்ட காணிகளோட எல்லா இடத்துலையும் நடக்கும் அதை விட நீங்க முக்கியம் சொல்றேன் மாதிரிதா நாங்கள் மதகுருமார்களை மட்டும் பெரிதாக பார்க்கவில்லை ஆனால் பௌத்த மதகுருமார்களுக்கு இவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்துக்கொண்டு இந்து மத குருமார்கள் வந்து போராடவே அதை வந்து இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக விளையாட்டின நீங்க அடக்கிறீங்கன்னா எவ்வளவு தூரம் இந்த நாட்டுல வந்து நீதி வந்து ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தின கையில மட்டும் இருக்கு இந்த தமிழ் மக்கள் என்ன பாவம் எவ்வளவு காலமா தொடர்ச்சியா அடி வாங்கி கொண்டிருக்கிறாங்க நாங்கள் இதை கேட்டு ஜனநாயக ரீதியில டெமோக்ராட்டிகலிங் பட் நாங்கள் டெமோக்ராட்டிகலா ப்ரொட்டஸ்ட் பண்ணாலும் அதை நீங்கள் எப்படி சொல்றீங்க எப்படி சொல்றீங்க நீங்கள் நாங்கள் இங்கு பிரச்சனையை தூண்டுறோம் யார் பிரச்சனையை தூண்டுறது இங்க மக்களினுடைய அரச அனுமதியற்ற ரீதியில வந்து விகாரியை கட்டியது யார் இந்த கேள்விகளை ஏன் எதற்காக எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் படிச்சு படிச்சு கொண்டிருக்கக்கூடிய கல்விமான்கள் நேரடியா சொல்றோம் என்பிபிக்கு ஆதரவு அளித்த அதி உயர்ந்த கட்டர் அறிவு மிகுந்த கல்விமான்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் நீங்கள் இதுக்கு எதிராக வாய் திறந்திருக்கீங்களா இது மட்டுமில்லாம மிக முக்கியமான விஷயம் சொல்றேன் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களையும் அரச தலைவர் தேர்தல் பிரச்சனை வந்த போது ஜனாதிபதி தேர்தல் வந்த போது மிக தெளிவாக கூறினது தென்னிலங்கை சக்திகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் உள்ளூராட்சி சேவை தேர்தல் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தோம் ஆனால் நீங்க திரும்ப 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 ஓட்டு போட்டு ஒவ்வொருத்தருங்களையும் ஏமாந்து ஏமாந்து கொண்டே வாரீங்க தமிழ் மக்களை தான் இந்த மக்கள் மணல் என்ன மாதிரி மணல் இல்லை தெரியல நீங்கள் உங்களுக்காக நீங்கள் போராடாத வரைக்கும் சரியா அதாவது நீங்கள் உங்களுக்காக போராடாத வரைக்கும் நீங்கள் வெறுக்கப்படுகின்ற அரசியலால் தான் தொடர்ச்சியாக ஆளப்படுவீர்கள் உங்களுக்கு பின்னால் உங்களை ஏவுமாற்றி கொண்டு மிக தெளிவாக சொல்றோம் ஜனவரி மூன்றாம் தேதி பௌர்ணமி தினத்துல திரும்பவும் ஒரு குத்தச்சிலியை கொண்டு வந்து தையடி வியாறுல வைக்க போறான்னு சொல்றாங்க நாங்கள் முற்று முழுதாக அதை இருப்போம் அதுல எந்த விதமான மாற்றி கருத்தும் போனோம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமா நாங்கள் தெளிவுபடுத்துவோம் வடகிழக்கு தமிழர்களும் மிக தெளிவாக வெளிப்படையுங்கள் இது நாளை உங்களோட விட்டே இந்த பிரச்சனை நடக்கலாம் அப்பேக்க வந்து தம்பி இப்படி போராடி என்ன பிரியோசனம் என்று கேட்காங்க எங்கள்ட்ட இருக்கக்கூடிய இறுதி ஆயுதம் இது மட்டும்தான் நாங்க ஜனநாயக ரீதியிலாம் போராடுறோம் அங்க ஜனநாயக ரீதியில போராட அப்படியில்டா இலங்கை ஒரு ஜனநாயக சோசலிச குடியரசு என்று சொல்லாரு இப்ப இப்ப ஆட்சியாளர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல நீங்க சொல்லுங்க இல்லையா சில பேர் வந்து கேட்பாங்க படிக்கிற வயசுல நீங்க என்னதுக்கு போராடுறீங்கன்னு சில பேர் கேட்கணும் தொடர்ச்சி அங்க போராட்டதுக்குண்டா நாங்க படிக்கிறதே இந்த நிலத்துக்கு அணிம இந்த சிலத்துக்கு அணிவினத்துக்கு அணிந்தாண்டா நாங்க படிக்கிறதே இந்த மக்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகணும் நாங்க படிச்சு முடிச்சிட்டு வேற இல்லை நீங்க எல்லாமே சிங்கள பேர்ல இருக்கும் எங்க எல்லாமே எங்களோட கையிலே இருக்காண்டா எங்கென்று படிப்பு அதெல்லாம் நான் படிக்க வேணாம்னு சொல்லியிருக்க நீங்க உங்களோட சேச்சு கொண்டு ஒரு குண ஸ்டூடண்ட் தான் நேச்சு கொண்டு போகணும் எல்லாரும் சரியான முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தால் ஆக்கள்டா நாங்களாக தகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பல்கலைக்கழகத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஆக்கள்லாம் நீங்கள் நிற்க அவ்வளவு பேர் சரியா ஆனா இங்கிட மக்களுக்கு அண்ணி தான் நான் போராடி கொண்டு நீங்கள் அரச பிரதிநிதிகளையே கை செய்யால் மக்களுக்கு எந்த அளவுல இந்த நிலத்துல வந்து பாதுகாப்பு இருக்குன்றத வந்து இருக்கு சிந்திச்சு தொடர்ச்சியா சொல்ற சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு இந்த அரசாங்கமும் சரி இந்த அரசியலுக்கும் சரி தொடர்ச்சியா அடிபணிஞ்சு கிடக்குற தமிழ் மக்களுக்கு இந்த நிலத்துல தொடர்ச்சி அண்டைக்குல்ல இது மட்டும் மட்டுமே நான் தெரியும் எதிர்க்கிறேன் சொல்லி போட்டு அதாவது பயங்கரவாத அடைச்சிட்டதை அப்புறப்படுத்துறவன் சொல்லி போட்டு பிஎஸ்டி என்று சொல்லி இன்னொரு ஆக்டா கொண்டு வந்து மீண்டும் ஜனநாயக ரீதியாக போராடுற தமிழ் மக்களையும் தமிழ் மாணவர்களையும் ஒடுக்குவதற்கு இந்த என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டு இருக்கு அந்த திட்டத்தை வந்து முற்றுமுழுதாக வந்து தமிழ் சிவில் சமூக அமைப்புகள் பல்கலைக்கழக மாணவர்களுடைய அரசியல் கட்சிகள் என்று சேர்த்து அத்தனை பேரும் சேர்ந்து முறியடிக்க வேண்டும் இல்லையென்றால் தொடர்ச்சியாக ஜனநாயக ரீதியான போராட்டங்களுக்கு அடுத்த விடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்று சொல்லிக்கொண்டோம் தையி தமிழர்களுடைய சொத்து தையி டி மட்டுமல்ல வடகிழக்கு முழுவதும் தமிழர்களுடைய சொத்து என்று கூறி விடைபெறுகிறோம் நன்றி 还在。